நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி திரைப்படத்திலிருந்து நேற்று மோனிகா அப்படிங்கிற சாங்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. செகண்ட் சிங்கிளாக அந்த பாட்டு வந்து ரிலீஸ் ஆகியிருந்தது. இந்த பாட்டு வந்து ஒரு வைப் மெட்டீரியல் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாரையும் ஆட்டம் போட வச்சிருக்கு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே 5 மில்லியன் பார்வைகளை கடந்து இந்த பாட்டு வந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு. நிறைய பேருக்கு இந்த பாட்டும் பிடிச்சிருக்கு. தியேட்டரில் எல்லாரும் கண்டிப்பாக இந்த பாட்டுக்கு ஆட்டம் போடுவாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் தலைவரோட ரசிகர்கள் சில பேருக்கு தலைவர் எங்கடா ஒரு சீன்லையாவது தலைவரை காமிச்சிருக்கலாம்லடா அப்படின்ட்டு இந்த பாட்டில் தலைவரே இல்லையே அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்படுறதையும் பார்க்க முடிஞ்சுது. தலைவர் இந்த பாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே படக்குழுவினர் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அதாவது superstar Rajinikanth அப்படின்னு டைட்டில் போடுறாங்க இல்லையா, அதில் வந்து தலைவரோட ஒரு சின்ன ஒரு விஷயத்தை அதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு கூலிங் கிளாஸ் ஒன்று இருக்குது, அதில் வந்து தலைவரோட முகம் தெரிகிற மாதிரி அந்த காட்சியை வந்து வச்சுருக்காங்க. இந்த பாட்டில் தலைவர் இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே படக்குழுவினர் வந்து இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதை ரொம்ப உற்று கவனித்தால் தான் தெரியும். கூலி திரைப்படம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு தான் இன்சைட் டாக்ஸ்லாம் போயிட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக கூலி திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி படமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. கூலியை கொண்டாட தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் தயாராக இருங்க.